Welcome to Toronto Tamil Mom YouTube channel. ஜனவரி முப்பதாம் தேதி எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான டே. அன்றைக்கி என்னென்னா, எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அறுபதாம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். கல்யாணம் வந்து கோவிலில் வச்சுருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவலில் இருக்க கோவிலில் தான் கல்யாணம் வச்சுருந்தோம். காலையில் செவன் தேர்ட்டிக்கு சீக்கிரம் கிளம்பணுன்றதால பிரேக்ஃபாஸ்ட்லாம் காலையில் வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. ஸோ காலையில் எல்லாமே சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா வந்து நாங்கள் வீட்டு பூஜை ரூமில் சாமிக்கு விளக்கேற்றி கற்பூரம்லாம் காட்டி எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. ஸோ அப்பா அம்மாவும் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெரியம்மாங்க அத்தைங்க மூணு பேரும் சேர்ந்து அன்னைக்கு காலையில் அம்மாவுக்கு கட்டுற தாலியை வந்து மஞ்சள் கயிறில் வந்து கோக்கிறதுக்காக அவங்க எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் குடும்பத்தில் மூத்தவங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த எங்கள் பெரியம்மா தான். ஸோ அவங்க தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு சுப காரியங்கள்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அவங்க அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ட்ராவல்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் கோயிலுக்கு போகிறதுக்கு. ஆரகலூரில் இருக்க காமநாதீஸ்வரர் கோவில் வந்து பிரசித்தி பெற்ற கோவில், சிவன் கோவில். ஸோ அங்கே வந்து நிறைய விசேஷங்கள் வந்து பண்ணுவாங்க. அங்கே வந்து நடக்கிற அமாவாசை அன்னைக்கு நடக்கிற பூஜை வந்து ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு போகணுன்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இது வரைக்கும் நான் போனதில்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா அம்மாவோட அறுபதாம் கல்யாணத்துக்கு இந்த கோவிலுக்கு போகிறது போனதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சும்மாவே எனக்கு சிவன் கோயிலுக்கு போகிறதுனா ஹாப்பி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அது அப்பா அம்மாவோட முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு சிவன் கோயிலுக்கு போகிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கோவில் ஐயருங்க கிட்ட நாங்கள் ஏற்கனவே பேசி முப்பதாம் தேதிக்கு வந்து புக் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம் அப்பா அம்மாவுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் போன உடனே வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பாவோட நட்சத்திரப்படி ஜனவரி முப்பதாம் தேதி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அறுபது வயசு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை அறுபது வயசு முடியறதுக்கு போது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஜனவரி முப்பதாம் தேதி தான் அப்பாவோட நட்சத்திரப்படி அறுபது வயசு முடிஞ்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜோசியர் குறித்து கொடுத்துருந்தாரு.
குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கணும், எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும். ஓம் பூஹோ அபதம் பிரம்மா போர் போஷ் அப்படின்னு மம பிராமண சாப தோஷ நிவாரண அர்த்த சித்தியர்த்தம் எஜமானஸ்ய. நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வாங்க, தொட்டு முடிச்சுடுவோம். யாராவது வாங்க, இப்படி வந்து அப்படியே பெரியவங்கள்ட்ட பா எல்லாத்தையும் தொட்டு தொட்டு வாங்கிட்டு வாங்க. தனம் தானியம் வசம் பகவத்பிரலாபம் தீர்க்கமாயு மகாதேவ பிரசாத பலசித்திரஸ்து தனதானியாபிவிருத்தி.
ஸோ கோவில்லே வந்து நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஐயருங்க பண்ணியிருந்தாங்க. கலசம் வச்சு அதுக்கு வந்து பூஜை பண்ணி யாகம் வளர்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி பிளான். நான் இது வரைக்கும் அறுபதாம் கல்யாணம் பார்த்ததில்ல. எங்கள் வீட்லேயே ஒரு ரெண்டு பேருக்கு அறுபதாம் கல்யாணம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் அறுபதாம் கல்யாணத்தை வந்து நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி கலசம் வச்சு பூஜை பண்ணுறது நான் சிவன் கோவிலில் வந்து இங்கே கனடாவில் இருக்க சிவன் கோவிலில் நான் அடிக்கடி பார்த்துருக்கேன்.
அந்த கலசம் வச்சு யாகம் வளர்த்து பூஜை பண்ணி அந்த தண்ணியை எடுத்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இது வந்து நான் கோவிலில் சாமிக்கு செஞ்சு பார்த்துருக்கேன். அறுபதாம் கல்யாணத்துக்கும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்றதே நான் இப்போ தான் பார்த்தேன். அவங்க வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அவங்க பண்ணது. ஒன்றரை மணி நேரம் கிட்டத்தட்ட பூஜை நடந்துச்சு. ஸோ அதில் வந்து அதிகமாக பதினோரு கலசம் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன கலசங்கள் ஒம்பது, பெரிய கலசம் வந்து ரெண்டு வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக பூஜை நடந்துச்சு. பூஜை அப்போவே அப்பா அம்மா கூட அவங்க பொண்ணுங்க, பசங்க, மருமகனுங்க, பேர பசங்க எல்லாரையுமே வந்து கூட உட்கார சொல்லியிருந்தாங்க.
கண்டம் தேவதாபிய ஸ்வாஹா, சௌபாகியம் தேவதாபிய ஸ்வாஹா, சோபனம் தேவதாபிய ஸ்வாஹா, அதிகண்டம் தேவதாபிய ஸ்வாஹா, சுகுமார்ணம் தேவதாபிய ஸ்வாஹா, திதிம் தேவதாபிய ஸ்வாஹா, சுக்லம் தேவதாபிய ஸ்வாஹா, கண்டம் தேவதாபிய ஸ்வாஹா. சிவாய உமாமகேஸ்வராभ्यां நமः.
स्वाहा।
எழுந்திரிச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரையும் சொல்லும் போது நமஸ்காரம் பண்ணிக்கணும்.
ஸோ அவங்க பூஜை பண்ணிகிட்ருக்கும்போது அவர் சொல்ல சொல்ல எல்லோரும் வந்து கீழே விழுந்து அந்த கலசத்தை தொட்டு கும்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து அவர் சொல்லும் போதெல்லாம் கீழே விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். அது கிட்டத்தட்ட நிறையா தடவை விழுந்து கும்பிட சொன்னார். ஸோ நாங்கள் அவர் சொல்கிறப்பெல்லாம் எல்லோரும் வந்து கீழே விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். இதில் எங்கள் வீட்டில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து மிஸ்ஸிங்காக இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் எங் என்னோடய மாமனார் மாமியார், என் தங்கச்சியோட மாமனார் மாமியார் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு புது ட்ரெஸ்ஸு வச்சு கொடுத்துருந்தாங்க. ட்ரெஸ்ஸு கொடுத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து காசு போட்டு எல்லாரையும் வந்து முகம் பார்க்குதான்னு முகம் தெரியுதான்னு சொல்லி பார்க்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து அந்த எண்ணெயில் வந்து எங்களோட முகம் பார்க்குதான்னு முகம் தெரியுதான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கலசம் இருந்து எல்லார்கிட்டேயும் கையில் ஒவ்வொன்றா கொடுத்து கோயிலை சுற்றி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ கோயிலில் வந்து ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு தண்ணி ஊற்றுறதுக்காக ஒரு இடம் வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு அப்பா அம்மாவை உட்கார சொல்லிவிட்டு அந்த மேலே வந்து ஒரு கூடை மாதிரி வச்சு ஏதாவது தங்க நகை இருந்தால் போட சொல்லியிருந்தாங்க. அது மேலே போட்டுட்டு ஸோ எல்லாருமே வந்து தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
லாபம் சததம் வத்சரம் தீர்க்கமாயுः ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவீதாச்சோபமானம் மஹீயதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சததம் வத்சரம் தீர்க்கமாயுः.
ஃபஸ்ட்டு வந்து ஐயருங்க தான் வந்து அந்த பெரிய கலசத்தில் இருக்க தண்ணி ஊற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கலசம் இருக்கிறதெல்லாம் எங்கள் எல்லார்கிட்டேயும் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்து தம்பதி தம்பதியாக வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பெரியவங்களாம் வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பெரியவங்க சின்னவங்க அப்படின்லாம் இல்லை. ஸோ யார் வேணாலும் வந்து தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அப்பா அம்மாவுக்கு தண்ணி ஊற்றி விட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரியம்மா பெரியப்பா, அப்புறம் அத்தை மாமா, இந்த மாதிரி பெரியவங்களாம் ஃபஸ்ட்டு ஊற்றுனதுக்கப்புறம் கடைசியாக வந்து நாங்கள் சின்னவங்களாம் வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து அந்த தண்ணி ஊற்றணும். ஸோ அந்த தண்ணி ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு அப்பா அம்மா போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வந்து அது காய வச்சு யாருக்காவது தானமாக கொடுத்துடணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ட்ரெஸ் எல்லாமே மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் அத்தையும் மாமாவும், அத்தை வந்து எங்கள் அப்பாவோட தங்கச்சி தான் அவங்க. அவங்க வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு மாலை போட்டு விட்டாங்க.
மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நமோஸ்துதே. மாங்கல்யம்
அதுக்கப்புறம் கல்யாணம் வந்து சூப்பராக நடந்துச்சு. எப்போவும் நம்ம ஃபஸ்ட்டு தடவை கல்யாணம் பண்ணுற மாதிரி தாலி கட்டி மூணு முடிச்சு போட்டு மாலை வந்து மூணு தடவை மாற்றி மாற்றி போட்டுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஐயர் வந்து அப்போ என்ன சொன்னார்னா, குழந்தைங்க பேர பசங்களாம் அப்பா அம்மாவோட கல்யாணம் பார்த்துருக்க மாட்டீங்க, ஸோ இப்போ வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு வயசில் பெரியவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் அவங்கள விட சின்னவங்க எல்லோரும் அப்பா அம்மாவுக்கு கிட்ட காலில் விழுந்து நாங்கள் எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அன்றைக்கி லன்ச்சு வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி கோயிலில் வந்து டெலிவரி பண்ண சொல்லிட்டோம். ஸோ கோவிலில் எல்லாருமே அங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ரிட்டன் கிஃப்ட் வந்து மொதல் நாளே நாங்கள் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தோம். நான் இது வந்து ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். ஒரு வெள்ளி சாரி சில்வர் சம்படத்தில் வந்து மஞ்சள் குங்குமம், மஞ்சள் தாலி கயிறு, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, ஒரு ரோஜாப்பூ, ப்ளவுஸ் பிட், இது எல்லாமே வச்சு மொதல் நாளே சூப்பராக எல்லாத்தையுமே ஒரு மஞ்சள் பையில் போட்டு பேக் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ஃபங்க்ஷன் முடித்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே அங்கே கோவிலில் சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்குமே ரிட்டன் கிஃப்ட் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே தனித்தனியாக நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் இருந்த ஒரு சில கடைகளில் தான் தனித்தனியாக வாங்கினோம். ஸோ கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வந்து எங்கள் ஊர்லேயே வந்து எங்கள் குலதெய்வம் கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். மா மாலையோடய கோயிலுக்கு போயிட்டு வர வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ண புது மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கிற மாதிரி அப்பா அம்மாவுக்கு வந்து பெரியம்மா ஆரத்திலாம் எடுத்து கொட்டியிருந்தாங்க. ஸோ அந்த டே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக மனநிறைவாக போச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணுன்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசை. அதை வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டோன்றது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.